Welcome to Mayura Creations friends. இப்போ நான் காட்டிகிட்ருக்க இந்த பிளான்ட்டோட பேர் ஹூபியா அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். குட்டி குட்டியாக பூக்கள் பார்த்திங்கன்னா மூக்குத்தி பூ மாதிரி குட்டி குட்டியாக மூக்குத்தி மாதிரி தான் இருக்கும். குட்டி குட்டியாக பூக்கள் அடர்த்தியாக வளரும். இது வந்து எல்லா கிளைமேட்டுக்கும் நல்லா வளரும். அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி. ஹேங்கிங் பாட் வைக்கிறோம், இல்லை என்கிட்ட சின்னதாக சின்ன பாட்டில் தான் நான் வைக்கணும் வளர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இருக்கிறவங்க இந்த மாதிரி பிளான்ட்டை செலக்ட் பண்ணலாம். நீங்கள் இப்போ ஒருத்தருக்கு ஒரு குழந்தைக்கு வந்து நம்ம பர்த்டே கிஃப்ட்டு கொடுக்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி செடிகளை செலக்ட் பண்ணலாம். இதெல்லாம் ஈஸியாக வளர்க்கக்கூடியது. சின்ன தொட்டியில் வச்சா போதும். ஓரளவுக்கு வெயில் படக்கூடிய இடத்துல வச்சோம்னா போதும். இதே மாதிரியே வருஷம் பூராவே பூக்கக்கூடிய பூக்களை கொண்டது இந்த ஹூபியா அப்படிங்கக்கூடிய இந்த செடி. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். பராமரிக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஹூபியா அப்படிங்கக்கூடிய இந்த செடி சின்ன சின்ன பாட்லேயே வச்சு வளர்க்கலாம். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்புறம் ஒன்றும் பெருசாக மெடிசனல் வேல்யூ, பராமரிப்பு டிப்ஸு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இது சும்மா வச்சு விட்டு தண்ணி ஊற்றுனீங்கன்னாவே தாராளமாக வந்துடும். அதனால் பெருசாக எந்த டிப்ஸும் இதுக்கு தேவையில்லை. பராமரிப்பே இல்லாத ஒரு பூச்செடி அப்படின்னா இந்த செடியை சொல்லலாம். பாருங்கள் எவ்வளோ அடர்த்தியாக சூப்பராக இருக்குன்னு. ஒரு 5 செடி தான் எனக்கு கிடச்சிது. ஆனால் சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கவே அழகு அழகு அழகு, அவ்வளோ ஒரு அழகு. தாராளமாக இந்த செடியை ஈஸியாக வச்சு வளர்த்துங்க. பால்கனியில் மட்டும்தான் இடம் இருக்குது, எனக்கு கொஞ்சமாக தான் செடி வைக்க முடியும் அப்படிங்கிறவங்க இந்த செடியை செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம டேபிள் ரோஸ்லாம் வளர்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த செடியை நம்ம தாராளமாக வச்சு வளர்க்கலாம். ரொம்ப அழகாக வளர்ந்து வரும் இந்த ஹூபியா பிளான்ட்டு. நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதாவது பூச்செடி கலெக்ஷன்ஸு வச்சுருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஹூபியாவை செலக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக வளரும். நிறைய பூக்கள் விற்கும். இது இப்போ இதில் வந்து இந்த வயலட் கலர் இருக்கா, இதில் வந்து ஒயிட் கலரும் இருக்குது. இன்னும் ஒரு 2-3 கலர் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு நமக்கு இது மட்டும்தான் வந்தது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? அதனால் இந்த கலர் நீங்கள் கட்டாயமாக வச்சு வளர்த்துங்க. உங்களுக்கு வந்து ஈஸியாக செடி வளர்க்குறதுக்கு இந்த செடி ஹெல்ப் பண்ணும். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.